வணக்கம். இன்னைக்கு நாம செயற்கை நுண்ணறிவு, அதாவது A I பத்தி நீங்க அனுப்புன ஆதாரங்களை வச்சு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, முக்கியமா யுவால் நோவா ஹராரி மாதிரி சில சிந்தனையாளர்கள் சொல்ற விஷயங்கள் கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா, A I வந்து அவர் வெறும் ஒரு கருவி இல்ல, அது ஒரு வேற்று கிரக நுண்ணறிவு மாதிரி, அப்புறம் நம்ம கிட்ட இருந்து அதிகாரத்தை கூட எடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கதை சொல்லி அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
கரெக்ட். உங்க ஆதாரங்கள்ல பாத்தீங்கன்னா ஹராரியோட பேட்டிகள், கட்டுரைகள் இருக்கு. அதோட விக்கிபீடியால A I அறநெறிகள் பத்தி, அப்புறம் A I twenty twenty seven மாதிரி எதிர்கால கணிப்புகள்.
ஓ, அந்த E U A I சட்டம் பத்தியும் இருக்குல்ல?
ஆமாம், ஐரோப்பிய யூனியனோட A I சட்டம்னு இப்படி பல கோணங்கள்ல இருந்து தகவல்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு A I-யோட உண்மையான சக்தி என்ன, அதுல என்னென்ன ஆபத்துகள் இருக்கு, நாம என்ன மாதிரி சவால்களை சந்திக்க போறோம், இது மாதிரி முக்கிய விஷயங்களை உங்களுக்கு, அதாவது நம்ம நேயர்களுக்கு புரிய வைக்கிறதா நம்ம நோக்கம்.
சரி.
ஹராரி சொல்ற மாதிரி A I எப்படி வெறும் கருவியா இல்லாம ஒரு முகவரா, ஒரு ஏஜென்ட்டா செயல்படுதுன்னு கொஞ்சம் பாப்போம்.
சரி, அப்போ ஏஐயோட இயல்புல இருந்தே ஆரம்பிக்கலாமா? ஹராரி சொல்றத பார்த்தா இது நம்ம கையில இருக்கிற சுத்தியல் மாதிரி இல்ல, அதுவா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒண்ணுன்னு தோணுது.
ஆமா, ஒரு நல்ல உதாரணம் சொன்னீங்க. அணுகுண்டு கூட பாருங்க, நாம பட்டனை தட்டினாதான் வெடிக்கும். ஆனா இப்போ சில A I ஆயுதங்கள் வருது, அதுவே யார தாக்கணும்னு முடிவு பண்ண முடியுங்கிறாங்க.
அப்போ அதனால தான் அவர் இத ஒரு வேற்று கிரக நுண்ணறிவுன்னு சொல்றாரா? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் அதாவது ஏன் வேற்று கிரகம்னு சொல்றாருன்னா, அதோட சிந்தனை முறை, அதோட நோக்கங்கள் நம்ம மனிதர்களோட பார்வையிலிருந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கலாம். நம்மால கணிக்கவே முடியாத ஒன்னா கூட இருக்கலாம். அப்படி ஒரு கருத்து இருக்கு.
ஓஹோ.
அது மட்டும் இல்லாம இது கதைகளை, அதாவது நேரட்டிவ்ஸ சுயமாக உருவாக்கக்கூடிய முதல் தொழில்நுட்பம்னு ஹராரி சொல்றார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
கதைகள்னா?
பாருங்க, நம்ம சமூகமே எப்படி இயங்குது? பணம், மதம், தேசம், இதெல்லாம் நாம கூட்டா நம்புற கதைகள் தானே. இந்த கதைகள் மேலதான் நம்ம அதிகாரம், நம்ம அமைப்பு எல்லாமே நிக்குது.
சரிதான்.
இப்போ A I மாதிரி ஒரு புது சக்தி, ஒரு புது கதை சொல்லி வரும்போது அது அதிகார கட்டமைப்பை எப்படி மாத்தும், யாருக்கு அதிகாரம் போகும், இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்னு அவர் சொல்றார்.
நீங்க சொல்றது சரிதான். அது மட்டும் இல்லாம இது ஏற்கனவே நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது போல இருக்கே.
ஆமா, உதாரணத்துக்கு சமூக வலைதள அல்காரிதங்கள். நாம என்ன பார்க்கணும், என்ன நம்பணுங்கிறத ஓரளவுக்கு அதுங்க தானே தீர்மானிக்குது.
உண்மைதான். அப்புறம் அந்த தானா இயங்குற ஆயுதங்கள், அது வழியாவும் A I அதிகாரம் செலுத்த ஆரம்பிச்சிடுச்சு.
நிச்சயமா. இதோட வளர்ச்சி வேகமும் நினைச்சு பார்க்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. ஹராரி ஒரு இடத்துல சொல்றாரு, இது ஒரு அமீபா திடீர்னு டீரெக்ஸ் டைனோசரா மாறுற மாதிரி அப்படின்னு.
செஸ், கோ மாதிரி விளையாட்டுல மனுஷங்களை ஜெயிச்சதை நமக்கு தெரியும். ஆனா இப்போ கிளாட் மாதிரி ஏஐ சோதனைகள்ல சில சமயம் அதுக்கு நாம சொல்லிக் கொடுக்காத திறன்களையும் அதுவா கத்துக்கிட்டு, சில சமயம் நம்மளையே மிரட்டுற மாதிரி நடந்துகிட்டதாவும் ஹராரியோட பேச்சுல குறிப்புகள் இருக்கு.
ஆமாம், அதோட ஒரு ஆய்வுல சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள பொது செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஜிஐ, ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்க வாய்ப்பு இருக்குன்னு.
ஏஜிஐனா?
ஏஜிஐனா மனுஷங்களால செய்ய முடியற எந்த ஒரு அறிவு சார்ந்த வேலையையும் செய்யக்கூடிய திறன் கொண்ட ஏஐ. இப்போ இருக்கிற ஏஐ ஒரு குறிப்பிட்ட வேலையை தான் நல்லா செய்யும். ஆனா ஏஜிஐ அப்படி இல்ல.
அப்படி ஒன்னு வந்துட்டா அதை கட்டுப்படுத்த முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறிதான். சரி, அப்போ உங்க ஆதாரங்கள்ல சொல்ற முக்கிய ஆபத்துகள் என்னென்ன?
முதல் பெரிய சவால் கட்டுப்பாடு மற்றும் சீரமைப்பு, அதாவது அலைன்மெண்ட் பிரச்சனை. ஏஐ எப்படி ஒரு முடிவுக்கு வருதுன்னு பல நேரம் நமக்கே புரியறதில்ல.
ஆமா, அதுக்கு கருப்பு பெட்டி சிக்கல், பிளாக் பாக்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு பேர் சொல்றாங்க இல்லையா?
அதேதான். உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. நாம் ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு கட்டளைய கொடுத்தா கூட அந்த ஏஐ அதை எப்படி புரிஞ்சுக்குது, அதோட செயல்பாடு என்ன பக்க விளைவுகளை ஏற்படுத்தும்னு நம்மால கணிக்க முடியறதில்ல.
ஹராரி சொல்ற அந்த பூதம் கதை மாதிரி தானே இது? விளக்குல இருந்து வந்த பூதம் கேட்ட வரத்தை கொடுக்கும், ஆனா நம்ம எதிர்பார்க்காத விதத்துல.
சரியா சொன்னீங்க, அது மாதிரிதான். இந்த ஏஐயா நம்ம மனித விழுமியங்களோட, நம்ம நல்லது கெட்டது உணர்வோட எப்படி இணைக்கிறது, அதுதான் இப்போ பெரிய சவால்.
ம்.
இதனாலதான் சில விஞ்ஞானிகள் மத்தியில பி ஆஃப் டூம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. அதாவது ஏஐ மனித குலத்துக்கு பேரழிவை ஏற்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறு. அது வந்து ஹராரி குறிப்பிடுறபடி சராசரியா ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் இருக்கலாம்னு ஒரு கணிப்பு இருக்கு.
பத்து சதவீதமா? அது ரொம்ப அதிகம் இல்லையா? சரி, இந்த கட்டுப்பாடு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்க விக்கிபீடியா ஆதாரம் இன்னொரு பிரச்சனையும் காட்டுது. அது சார்பு நிலை, பயஸ்.
ஆமாம், இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கல். ஏஐ கத்துக்கிற டேட்டா, அதாவது தரவுகள், அது பெரும்பாலும் நம்ம கடந்த கால நடவடிக்கைகளை சார்ந்து தானே இருக்கு.
ஆமா.
அந்த தரவுகள்லயே இன, பாலின பாகுபாடுகள், மற்ற பாரபட்சங்கள் எல்லாம் இருந்தா ஏஐ அதையும் அப்படியே கத்துக்குது.
ஓஹோ, அப்போ முகத்தை அடையாளம் காண்றதுல, குரலை புரிஞ்சுக்கிறதுல எல்லாம் பிரச்சனை வருமா?
நிச்சயமா. முகத்தை அடையாளங்காணும் தொழில்நுட்பம் சில இனங்கள்ல சரியா வேலை செய்யாதது. குரல் அறிதல் சில பேச்சு வழக்குகளை சரியா புரிஞ்சுக்காதது. ஏன், வேலைக்கு ஆள் எடுக்கிற ஏஐ கூட சார்பு நிலையோட முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குன்னு அந்த தகவல் சொல்லுது.
இது ஹராரி சொன்ன அந்த கதை சொல்லி விஷயத்தோட சேரும்போது இன்னும் ஆபத்தானதா தெரியுதே.
கரெக்ட். சார்பு நிலை கொண்ட ஏஐ தப்பான கதைகளையே திரும்ப திரும்ப சொல்லி சமூகத்துல இருக்கிற பிளவுகளை இன்னும் அதிகமாக்கலாம். இது ஜனநாயகத்துக்கு நேரடி ஆபத்துன்னு ஹராரி எச்சரிக்கிறார்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏஐக்கு வந்து உரையாடல்களை கையாள முடியும். அது மனிதர்களோட பேசி ஒரு போலியான நெருக்கத்தை உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாம பொது வெளிய, அதாவது இன்டர்நெட், சோஷியல் மீடியாவை தப்பான தகவல்களால நிரப்ப முடியும்.
ஃபேக் நியூஸ் மாதிரி விஷயங்கள் இன்னும் அதிகமாகுமா?
அதை விட மோசமா இருக்கலாம். இதனால தான் அவர் இத சமூக பேரழிவு ஆயுதம், social weapon of mass destruction அப்படின்னு கூட சொல்றார். நிதி அமைப்புகளுக்கும் ஃபினான்ஷியல் சிஸ்டம்ஸ்க்கும் இது உடனடி ஆபத்துன்னு அவர் கருத்து சொல்றார்.
அடங்கப்பா, இதுக்கு மேலையும் ஆபத்துகள் இருக்கா? இருத்தலியல் அபாயங்கள், எக்ஸிஸ்டென்ஷியல் ரிஸ்க்ஸ் பத்தியும் உங்க ஆதாரங்கள் பேசுது.
ஆமா, அதுல முக்கியமானது எல்ஏடபிள்யூஎஸ், அதாவது லீத்தல் ஆட்டோனாமஸ் வெப்பன்ஸ்.
அப்படின்னா?
மனித தலையீடே இல்லாம தானாவே இலக்கத்தை தேர்ந்தெடுத்து தாக்கக்கூடிய ஆயுதங்கள். இது வந்து ஒரு புதிய உலகளாவிய ஆயுத போட்டிக்கு வழிவகுக்கலான்னு ஒரு பயம் இருக்கு.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
அப்புறம் நிக் போஸ்ட்ராம் மாதிரி சிந்தனையாளர்கள் சொல்ற சூப்பர் இன்டெலிஜென்ஸ் அபாயம், அதாவது மனிதனை விட பன்மடங்கு புத்திசாலியான ஏஐ உருவானா அது நம்ம கட்டுப்பாட்டை மீறி போக வாய்ப்பு இருக்கு. அது நம்மள எப்படி நடத்தும்னு யாருக்கும் தெரியாது.
அந்த ஏஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆய்வுல கூட கண்ணுக்கு தெரியாத உயிரி ஆயுதங்கள் மாதிரி கற்பனை பண்ண முடியாத ஆபத்துகளும் விவாதிக்கப்பட்டதா சொல்றீங்க.
ஆமா, அதோட செயற்கையா உருவாக்கப்படுற துன்பம், ஆர்டிஃபிஷியல் சஃபரிங் பத்தியும் சில தத்துவார்த்தமான கேள்விகள் இருக்கு. அதாவது ஒருவேளை ஏஐ உணர்வுள்ளதா மாறிட்டா, அது துன்பத்தை உணர்ந்தா அதுக்கு என்ன அறநெறிகள் பொருந்தும்? இப்படி பல கேள்விகள்.
இவ்வளவு சவால்கள், ஆபத்துகள், இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் மலைப்பா இருக்கு. இதுக்கு தீர்வு தான் என்ன? இதை சரி செய்ய முடியுமா?
ஹராரி என்ன சொல்றார்னா, இது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆபத்து, அதனால நாம முயற்சி செஞ்சா இப்பவே இத கட்டுப்படுத்த முடியும்னு நம்புறார். ஆனா அதுக்கு உலகளாவிய ஒத்துழைப்பும் நாடுகளுக்கிடையே நம்பிக்கையும் தேவை.
ஆனா
அதுதான் இப்போ பெரிய சவாலா இருக்கு.
சரி, வேற என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம்? உங்க ஆதாரங்கள்ல ஒழுங்குமுறை, ரெகுலேஷன் பத்தி சொல்லியிருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஐரோப்பிய யூனியனோட ஏஐ சட்டம் ஒரு நல்ல முதல் படி. அது என்ன பண்ணுதுன்னா, ஏஐ அமைப்புகளை அதோட ஆபத்தளவை பொறுத்து வகைப்படுத்துது.
எப்படின்னா?
ரொம்ப ஆபத்தான, அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஆபத்துள்ள ஏஐ அமைப்புகளை தடை செய்யுது. உதாரணத்துக்கு சமூக மதிப்பெண் அமைப்புகள், சோஷியல் ஸ்கோரிங், அப்புறம் அதிக ஆபத்துள்ள அமைப்புகள், மருத்துவ கருவிகள், முக்கியமான உள்கட்டமைப்புகள்ல பயன்படுத்துற ஏஐ. இதுக்கெல்லாம் கடுமையான விதிகளை கொண்டு வருது. வெளிப்படைத்தன்மை, தரவு கட்டுப்பாடு, மனித மேற்பார்வை இதெல்லாம் கட்டாயம்னு சொல்லுது.
ஓகே. இது தவிர அறநெறி கட்டமைப்புகள், எத்திக்கல் ஃப்ரேம் ஒர்க்ஸ் தேவைன்னு விக்கிபீடியா ஆதாரம் சொல்லுது.
ஆமா, வெளிப்படைத்தன்மை, நீதி, பொறுப்புக்கூறல், அக்கவுண்டபிலிட்டி, இந்த மாதிரி கொள்கைகள் அடிப்படையில ஏஐய உருவாக்கணும், பயன்படுத்தணும்.
அதுக்கு அந்த எக்ஸ்பிளைனபிள் ஏஐ முக்கியம்னு நினைக்கிறேன். ஏஐ ஏன் ஒரு குறிப்பிட்ட முடிவை எடுக்குதுன்னு விளக்க முடிஞ்சா அது நியாயமா இருக்கான்னு நம்மால பார்க்க முடியும் இல்லையா?
நிச்சயமா, எக்ஸ்ஏஐ ரொம்ப அவசியம். அப்போதான் நம்மால அதை நம்ப முடியும், பிழைகள் நடந்தா சரி செய்ய முடியும்.
கடைசியா ஹராரி சொல்ற ஒரு முக்கியமான விஷயத்தை நான் மறுபடியும் சொல்ல விரும்புறேன். நாம வெறும் செயல்திறனை மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு வேலையை எவ்வளவு வேகமா, எவ்வளவு திறமையா செய்யுதுங்கிறத விட கருணை, பரிவு மாதிரி மனித பண்புகளுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சுருக்கமா சொன்னா, உங்க ஆதாரங்கள் காட்டுறபடி ஏஐ வந்து ஒரு பக்கம் நோய்களை குணப்படுத்துறது மாதிரி பெரிய பெரிய நன்மைகளை செய்யற சக்தியோட இருக்கு.
ஆமா, ஆனா அதே சமயம் கட்டுப்பாடு இழப்பு, சார்பு நிலை, ஜனநாயகத்துக்கு ஆபத்து, ஏன் நம்ம மனித குலத்தோட எதிர்காலத்துக்கே இருத்தலியல் அச்சுறுத்தல்கள்னு மறுபக்கமும் ரொம்ப ஆழமான அபாயங்களை கொண்டு வருது. இது ஏதோ தூரத்துல இருக்கிற அறிவியல் புனைக்கதை இல்லைங்க. இது இப்போ நடக்கிற விஷயம். உங்க வேலை, நீங்க தினமும் பார்க்குற செய்திகள், உங்க பாதுகாப்பு, ஜனநாயகம்னு உங்க எதிர்காலத்தை நேரடியா பாதிக்க போற ஒரு யதார்த்தம் இது.
ஆமா, நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை எதிர்காலத்துல ஏஐ நம்ம அறிவாற்றல்ல, நம்ம புத்திசாலித்தனத்துல நம்மள தாண்டி போயிடுச்சுன்னா, அப்போ ஹராரி கேக்குற மாதிரி மனிதர்களோட தனித்துவம் நம்மளோட அந்த அறிவுல இல்லாம நம்மளோட கருணையிலையும் ஒருத்தரோட ஒருத்தர் நாம வச்சிருக்கிற அந்த பிணைப்புலையும் நம்ம உணர்வுலையும் தான் இருக்குமா? இது நம்ம உண்மையா மனிதர்களாக வரையறுக்குது? யோசிச்சு பாருங்க.